Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு நமது ராசிக்கு காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், ஸ்பெஷலான அதிர்ஷ்டம் என்ன இருக்கிறது, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன எல்லாத்தையும் டீட்டெயில்டாக நமது ராசிக்கு மட்டுமே யூனிக்காக இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோங்க. தொகுத்து வழங்க இருக்கிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா நீங்கள் முழு பலன்களையும் தெரிந்து கொள்ள முடியும். இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு போறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நமது சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நம்ம சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. வாங்க செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம். இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க ஜூன் மாதம் பதினெட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் ஆனி மாதம் நான்காம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களா இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் உளமாற மனமாற தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது சிம்மராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் ராசிக்கு மூன்றாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறாங்க. பதினோராம் இடத்துல புதன், சுக்கிரன், சூரியன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. பத்தாம் இடத்துல குருவும் ஒன்பதாம் இடத்துல செவ்வாயும் இருக்கிறார்கள். ஒன்பது குடையவன் ஒன்பதாம் இடத்துல ஆட்சி பலம் பெற்றுள்ளாருங்க. பதினோராம் இடத்துல புதன், சூரியன், சுக்கிரன் மூன்று கிரக சேர்க்கை அதிகமான நன்மைகளை ஏற்படுத்தி தரும். ராசி அதிபதி சூரியன் பதினோராம் இடத்துல இருக்கிறாருங்க. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது சிம்மராசி என்பவர்களுக்கு அனைத்து விதமான காரியங்களிலும் நீங்கள் சிறப்பான வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு தொட்டது தொடங்கக்கூடிய ஒரு நாள்னு சொல்லிடலாங்க. இன்றைய தினம் அந்த மாதிரியான நல்ல வெற்றிகரமான சூழல் உங்களுக்கு அமைந்துள்ளது. எனவே நீங்கள் நிறைய காரியங்களை ட்ரை பண்ணி பாருங்க. ஒரு லிஸ்ட் எடுங்க. என்னென்ன காரியங்கள் உங்களுக்கு செய்து முடிக்கணுங்கிற ஆசை இருக்கோ அந்த மாதிரியான காரியங்கள் எல்லாத்தையும் நீங்க எழுதுங்க. நம்பர் போட்டு ஒன்று ரெண்டு மூணுன்ட்டு எந்த காரியங்கள் முதல்ல முடிக்கணுமோ அதை முதல்ல எழுதி நீங்க வரிசையாக நம்பர் போட்டு உங்களுக்கு முடிக்க வேண்டிய காரியங்களை ஒரு லிஸ்டாக பட்டியலாக ரெடி பண்ணுங்க. அதன் பிரகாரம் நீங்க ஒவ்வொரு காரியங்களாக இந்த தினம் நீங்க ட்ரை பண்ணிட்டு வெற்றிகரமாக நீங்க இந்த காரியத்தை வந்து முடிக்கிறதுக்கான முயற்சிகளை மேற்கொள்ளும் போது அது உங்களுக்கு வேற லெவலில் நல்ல சந்தோஷத்தை ஏற்படுத்தி தருங்க. ஏன்னா நிறைய காரியங்களில் இன்றைய தினம் மிகுந்த அதிகமான வெற்றிகளை பெற முடியும். இன்றைய தினம் நீங்க தேவையில்லாம பணத்தை செலவழிக்க கூடாதுங்க. அப்படி செலவழிச்சிருந்தீங்கன்னா இப்பொழுது பணத்துடைய முக்கியத்துவம் என்னங்கிறது உங்களுக்கு புரியக்கூடிய ஒரு நாளாக அமையுங்க. ஏன்னா உங்களுக்கு நெருக்கடியான நேரங்களில் கையில பணம் இல்லாமல் போகலாம். அதனால கொஞ்சம் கூடுதல் கவனமாக செலவுகளை நீங்க கண்ட்ரோல் பண்ணிக்க ரொம்ப முக்கிய நண்பர்களே. இன்றைய தினம் நீங்க காரியங்கள் நிறைய ஈடுபடுங்க, முயற்சிகளை நிறைய செய்யுங்க. ஏன்னா கடினமான காரியங்களை கூட நீங்கள் எடுத்தீங்கன்னா கையில் எடுத்தீங்கன்னா சுலபமாக அதை முடிக்க முடியும். அந்த மாதிரியான நேரம் இருக்குங்க. தொட்டது தொடங்கும், எடுத்த காரியங்கள் எல்லாமே ஜெயிக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. புதிய முயற்சிகள் நிறைய செய்யுங்க. அதுக்கு உகந்த ஒரு நேரம் இப்பொழுது உங்களுக்கு சூப்பராக அமைந்திருக்கு நண்பர்களே. சில நேரம் பார்த்தீங்கன்னா குழந்தையை போல ஒரு விளையாட்டுத்தனமான மனநிலைக்கு போவீங்க. அதுவும் உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி தருங்க, சந்தோஷத்தை கொடுக்கும். மனதளவில் புதிய பாதை ஒன்றை நீங்கள் நிர்ணயிக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. புதிய வழிகளை நீங்கள் உருவாக்கி இந்த தினம் வேற லெவலில் நீங்க வாழ்க்கை பாதையை அமைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு நாள். ஏற்கனவே முயற்சி பண்ணி தள்ளி போயிட்டே இருந்த சில காரியங்களை இன்றைய தினம் உங்களுக்கு நிறைவேறி சந்தோஷத்தை ஏற்படுத்தி தர காத்திருக்குங்க.
கவர்மெண்ட் தொடர்பான விஷயங்களை, அரசு தொடர்பான காரியங்களை நீங்க நிறைய செய்யலாம். அதன் மூலமாக உங்களுக்கு நிறைய ஆதாயம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. வியாபாரிகள் புதிய புதிய வியூகங்களை வகுத்து உங்க வியாபாரத்தை சிறப்பாக மாற்றிக்கொள்வீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு சாதகமான நல்ல ரிசல்ட் வியாபார ரீதியாக உங்களுக்கு வந்து சேரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. இன்றைய தினம் நீங்க புதிய முயற்சிகள் வியாபார ரீதியாக நிறைய செய்யலாங்க. உங்களுக்கு நிறைய லாபம் வந்து சேரும். புதிய டெக்னிக்கான விஷயங்களை நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். இன்றைய தினம் கூட பிறந்த சகோதர சகோதரிகளுடைய ஆதரவு இன்னைக்கு உங்களுக்கு வேற லெவல்ல பெருகும். அவர்கள் மூலமாகவும் நிறைய காரியங்களை நீங்க வந்து வெற்றிகளை பெறுவதற்கான வாய்ப்புகள் உருவாகுங்க. அலுவலக பணியில் இருக்கக்கூடிய அன்பர்கள் இன்றைய தினம் சில முக்கியமான நெளிவு சுழிவுகள் எல்லாமே தெரிஞ்சு கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அது உங்க வாழ்க்கையில வெற்றி பெறுவதற்கான வழிமுறைகளை சிறப்பாக உருவாக்கி தரும் அற்புதமான ஒரு நாள். இன்றைய தினம் உத்தியோகஸ்தர்கள் புதிய டெக்னிக்கான விஷயங்களை உங்க உத்தியோக ரீதியாக நீங்க கற்றுக்கொள்ள முடியும். அது உங்களுக்கு கண்டிப்பாக உங்க வேலைகளை துரிதமாக முடிக்கவும் சிறப்பாக முடிக்கவும் உங்க வேலைகளுடைய குவாலிட்டி இம்ப்ரூவ் பண்ணிக்கவும் நல்ல வாய்ப்புகள் உருவாக்கி தருங்க. ஸோ எல்லா விஷயங்களும் உங்களுக்கு பெரும்பாலும் சாதகமாக அமைகிறதுனால இன்றைய தினம் உங்களுக்கு கவலைகள் எல்லாமே பறந்தோடக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையுதுங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலுடனான காதல் உறவு இன்றைய தினம் நல்ல ரொமான்ஸ் உறவுகள் உங்களுக்கு தருவதாக அமையுங்க. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம் உங்களது மனக்குறந்த காதலருடன் நீங்கள் கொஞ்சம் சிறிய தூர பயணங்களை மேற்கொள்ளலாங்க. ரொமான்டிக்கான நினைவுகள் உங்களுக்கு நிறைய அதன் மூலமாக உருவாகும். ஏற்கனவே வந்து நீங்கள் சென்று மகிழ்ந்த சில சுற்றுலா தலங்களுக்கு இப்போ போயிட்டு வரலாம். அதன் மூலமாக உங்களுக்கு பழைய நினைவுகள் வந்து சேர்ந்து காதலை இன்னும் இனிமையான நல்ல உணர்வை உங்களுக்கு கொண்டு வந்து தரும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களை வீட்டில் இருக்கக்கூடிய சில முதிய உறுப்பினர்களுடைய உடல் ஆரோக்கியம் காரணமாக உங்களுக்கு கொஞ்சம் மன வருத்தங்கள் ஏற்படலாம். ஆனால் பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. இன்றைய தினம் திருமணமானவர்கள் உங்க வாழ்க்கை துணையுடன் நேரத்தை செலவிடுவதற்கு நீங்க ஏதாவது டூர் அரேஞ்ச் பண்ணக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. அந்த மாதிரி சுற்றுலாக்கான ஏற்பாடுகளும் செய்து முடிக்கும் போதும் அது உங்களால் முடியாமல் போகலாம். சில சின்ன காரணங்களால உங்க சுற்றுலா பயணங்கள் ரத்தாகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால உங்களுக்கு கொஞ்சம் மன வருத்தங்கள் ஏற்படுங்க. இருந்தாலும் வந்து உங்க பிளான் வந்து நீங்க இன்னொரு நாளைக்கு ஷெட்யூல் பண்ணிக்கிறது நல்லது. உடல் ஆரோக்கியம் காரணமாக உங்களுக்கு சின்ன சின்ன ஆரோக்கிய குறைபாடுகள் உங்க வாழ்க்கை துணைக்கு ஏற்படுவதன் காரணமாக அந்த பிளான் வந்து கேன்சல் ஆகக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. இருந்தாலும் இல்லற வாழ்க்கை உங்களுக்கு மகிழ்ச்சி தரமாகவே அமையும். நீங்கள் உங்க வாழ்க்கை துணையை எந்த அளவுக்கு நேசிக்கிறீங்க என்பதையும் உங்க வாழ்க்கை துணை உங்க வாழ்க்கையில எந்த மாதிரியான பங்கு வகிக்கிறார் அப்படின்றதையும் நீங்க இன்றைய தினம் கண்டிப்பாக உணர்ந்து கொள்ள முடியும். நல்ல இனிமையான சொற்களுடன் உங்கள் வாழ்க்கை துணை உங்களை தேடி வரக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க. இல்லற வாழ்க்கை வேற லெவலில் உங்களுக்கு தித்திப்பாக மாறக்கூடிய ஒரு நாள். எனவே அற்புதமான ஒரு நாள். நிறைய காரியங்கள் நிறைந்தேறும். அதனால உங்களுக்கு பெண்டிங்கான ஒர்க்கெல்லாம் இன்னைக்கு முடிக்க முடியும். மனதளவில் புதிய நம்பிக்கை பிறக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க. தொட்டதை ஜெயிக்கக்கூடிய ஒரு நாள். நிறைய விஷயங்களையும் நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை நான் அழகாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் பிங்க் கலரை பயன்படுத்தினா உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அது அமையும். மேலும் நம்பர் ஃபைவ் இன்னைக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது சிம்மராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மகம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் மனதில் நினைத்த காரியங்கள் எல்லாத்தையும் நீங்க சிறப்பாக நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய தருணங்கள் உருவாகும். மனதளவில் புதிய பாதை புலப்படக்கூடிய ஒரு நாளுங்க. மேலும் காரிய வெற்றிகள் நீங்க நினைச்சபடி சாதகமாக அமையக்கூடிய அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம் நினைச்சது நிறைவேறும்னு சொல்லலாம். தள்ளி போன காரியங்கள் கூட இன்னைக்கு தானாக நடந்து உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தி தர காத்திருக்குங்க. நினைச்சது நடக்கக்கூடிய காரியங்கள் நிறைவேறக்கூடிய ஒரு நாள், மகிழ்ச்சியான ஒரு நாள். பூரம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் கவர்மெண்ட் தொடர்பான விஷயங்கள் மூலமாக உங்களுக்கு நிறைய ஆதாயம் கிடைக்குங்க. வியாபாரிகள் புதிய வியூகங்களை வகுத்துக் கொண்டு சாதகமான நல்ல பலன்களை பெற முடியும். இன்றைய தினம் உங்களுக்கு புதிய டெக்னிக் உருவாக்கக்கூடிய ஒரு நாளுங்க. அதன் மூலமாக சாதகமான ஒரு நாளாக இன்னைக்கு அமைத்துக் கொள்ள முடியும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உத்திரம் நட்சத்திர நண்பர்கள் இன்றைய தினம் மனக்கவலைகள் எல்லாத்தையும் மறக்கக்கூடிய வகையில நிறைய வெற்றிகளை பெறுவீங்க. குறிப்பாக உத்தியோகத்துல சில முக்கியமான சூட்சமங்கள்லாம் தெரிந்து கொண்டு நல்ல ஒரு முன்னேற்ற பாதையை வடிவமைத்துக் கொள்ளக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. உங்களுக்கு தேவையான உதவிகளை செய்து தர உங்களது உடன் பிறந்தவர்களும் ரெடியா இருப்பாங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள், கவலைகள் நீங்கும், ஆதரவு பெறக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.